நம்ம ஒரு அகல் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா, அதில் 9 கோள்களும் பிரீத்தி அடைகிறாங்க. இது எப்படி 9 கோள்களும் பிரீத்தி அடைகிறாங்க? உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? அந்த அகல் அப்படின்றதை சூரியனோட அம்சமாக பாவிக்கிறாங்க. புரியுதுங்களா? மண்ணில் செய்கிற அகல் வந்து சூரியனோட அம்சம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதில் ஊற்றப்படும் திரவியம், நீங்கள் வந்து நெய் ஊற்றுங்க, இல்லை எள்ளெண்ணெய் ஊற்றுங்க, இல்லை ஆமணக்கு எண்ணெய் ஊற்றுங்க, எதுவாக இருந்தாலும் சந்திரனின் அம்சம். நீர்த்து தன்மை இருக்கு இல்லைங்களா, சந்திரன் அம்சம். அதில் போடக்கூடிய திரி, நீ பச்சை திரி போடு, சிவப்பு திரி போடு. அதாவது நீ புதனை பிரீத்தி பண்ணணும்னா பச்சை திரி போடலாம், குபேரனை பிரீத்தி பண்ணணும்னா பச்சை திரி போடலாம், சிவப்பு திரி செவ்வாயை பிரீத்தி பண்ணுறதுக்கு போடலாம், முருகப்பெருமான வழிபாடு பண்ணுறதுக்கு போடலாம், மஞ்சள் திரி குரு பகவானுக்கு போடலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்க தான் செய்து, அதெல்லாம் தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் அதில் போடப்படக்கூடிய திரி புதனின் அம்சமாக பாவிக்கப்படுது. புரியுதுங்களா? அப்போ 3 கிரகங்கள் கவர் ஆயிட்டாங்களா? அதுக்கப்புறம் நீ வந்து அக்னியை ஏற்றி, அதாவது நெருப்பு ஏற்றி வைக்கிற, வைக்கும்போது அந்த தீபம் எரியுது பார்த்தீங்களா? தீபம் எரியும் போது உள்ள முதல்ல சிகப்பாக எரியுது, அது செவ்வாயினோட அம்சம். அதுக்கப்புறம் நின்று நிதானமாக எரியும் போது மஞ்சளாக எரியும், அது குருனோட அம்சம். அதில் வரக்கூடிய வெளிச்சம், ஞானம், தெளிவு கேதுனோட அம்சம். அது விடுற அந்த ஜுவாலை எரியுது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நிழலை விடும். அந்த நிழல் வந்து பார்த்தீங்கன்னா ராகுனோட அம்சம். அது எரிஞ்சு அந்த கரியை விடுது பார்த்தீங்களா, கரி சனியினோட அம்சம். 9 கோள்களும் இங்கே கவர் ஆயிட்டாங்களா? அப்போ நீ தனியாக 9 கோள்களுக்கு பெருசாக போய் நான் பிரீத்தி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பஞ்சபூத விளக்கு ஏற்றி தான் நான் வந்து பஞ்சபூதங்களையும் ஆற்றலையும் நான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் உனக்கு பிரியமாக இருக்குது எனக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்கம்மா. இப்போ நீ முருகனை வழிபாடு பண்ணுற, முருகனுக்கு ஒரு பிரசாதம் வைக்கும்போது உனக்கு திருப்தி இல்லை. நீ என்ன பண்ணுற, முருகன் பால் உன்மேல், அதாவது முருகன் பால் உனக்கு இருக்க அன்பு அப்படின்றது அலாதி. அப்போ நீ என்ன பண்ணுற, நிறைய பிரசாதங்களை வைக்கிற. முருகனுக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும், அதுலேயும் சக்கரை பொங்கல்லையும் முருகனுக்கு தினை பொங்கல் ரொம்ப பிடிக்கும், தினை தானே முருகனுக்கு பிடிக்கும் அப்படின்னு தினை பொங்கல் செய்கிற, தினை பாயசம் செய்கிற, அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் கொழுக்கட்டை செய்கிற, இத்தனையும் செஞ்சு நீ முருகனுக்கு நிவேதம் பண்ணுற அப்படின்றது அது உன்னோட பிரியம்.